ஒரு ப்ளவுஸில் லூஸ் விட்டு தச்சு தாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி சரி செய்யணும்னு சொல்கிறோம் பாருங்கள். இவங்க கப் டாட் வரைக்கும் சரியாக இருக்குது, அந்த ரெண்டு கொக்கி போடும்போது ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸும் இப்போ நம்ம தச்சிருக்க அளவும் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணும்போது அதுக்கும் தைச்சதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கும்னு பாருங்கள். இது அவங்க கொடுத்த அளவு, இப்போ நம்ம தைச்ச அளவு. உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் அதில் ரஃப் தையல் போட்டிருக்கேன். இந்த ப்ளவுஸில் 3 கொக்கி சரியாக இருக்குது, 2 கொக்கி மட்டும் ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னும் போது நம்ம இந்த மெத்தடில் தான் மார்க் பண்ணணும். மார்க் பண்ணி தைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். கப் டாட் வரைக்கும் சரியாக இருக்குது. அப்போ இந்த 2 தையல் மட்டும் கொஞ்சம் லூஸ் விட்டு தைக்க போகிறோம். அப்போ கிராஸாக மார்க் பண்ணோன்னா சரியாக இருக்கும். எப்பயுமே அவங்க என்ன அளவு கொடுத்துருக்காங்களோ அதே அளவில் கட் பண்ணுங்கள். இதே மாதிரி லூஸாக விட்டு தைக்கணும் அப்படின்னும் போது நம்ம தைக்கும் போது தான் சரி செய்யணும். கட் பண்ணும் போது லூஸாக விட்டு கட் பண்ணிட்டோன்னா நம்ம தைக்கும் போது ரொம்ப லூஸாக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதிலேருந்து நம்ம கிராஸாக தையல் போட போகிறோம். இப்போ போட்ட தையல் சரியாக இருக்குது. எக்ஸ்ட்ரா தையலை நம்ம பிரிச்சிடலாம். அதே லெவலில் தையல் போட்டுட்டு கொஞ்சம் லூஸ் விட்டு தையல் போட்டோன்னா சரியாக இருக்கும். ரெண்டு சைடும் அதே மெத்தடில் தான் நம்ம தையல் போடணும். இப்போ அதிலேருந்து கிராஸாக மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கப் டாட் வரைக்கும் அதே லெவலில் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம மார்க் பண்ணதை ஜாயின் பண்ணலாம். இப்போ எக்ஸ்ட்ரா போட்ட ரஃப் தையலை பிரிச்சிடலாம். பிரிச்சுட்டு நம்ம எந்த அளவுக்கு தைச்சிருக்கோம் அப்படின்னு அளந்து பார்க்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், நம்ம கட் பண்ணும் போது அது என்ன லெவல் கொடுத்துருக்காங்களோ அதே அளவில் நம்ம கட் பண்ணால் போதும். தைக்கும் போது தான் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கணும். இப்போ அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸும் இப்போ நம்ம தைச்சிருக்க அளவும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், அவங்க கொடுத்த அளவு இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா தையல் போட்டிருக்க அளவும் கொஞ்சம் இது சரியாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை டைட்டாக வேணும்னாலும் நம்ம இதே மெத்தடில் கொஞ்சம் டைட் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சது சொல்லியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.